Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லிருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு குறித்து சற்றுமுன்பு ஊடகத்தலங்களில் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகியுள்ளது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக தொடர்ந்து அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1லிருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கோடை விடுமுறை முடிந்த பிறகு பள்ளிகள் திறப்பு எப்போது அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுந்துள்ளது. ஸோ ஏற்கனவே வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஜூன் ரெண்டாவது வாரத்தில் பள்ளிகள் திறப்பு தொடர்பான தேதியை வெளியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தெரிவித்தார்கள். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா மழையோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிகளை வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா திறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளிகள் திறக்கப்படும் தேதி இதுவா? அதாவது பள்ளிகள் திறப்பு தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் ஆலோசனை கூட்டம் வரும் 27ஆம் தேதி நடைபெறுவதாக கூறப்படுகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மே 27. கோடை வெப்பம் காரணமாக ஜூன் ரெண்டாவது வாரம் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகும் என கூறப்பட்ட நிலையில் தற்போது பரவலாக மழை பெய்கிறது. இதனால் தேர்தல் முடிவு வெளியான பிறகு ஜூன் 7 அல்லது 10ஆம் தேதி பள்ளிகள் திறப்பது குறித்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்பட உள்ளது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக ரெண்டு டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்று ஜூன் 7ஆக இருக்கலாம், அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆக இருக்கலாம். ஏன்னா ஜூன் 6ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் 3 கட்டங்களாக நடக்கப்படுறதுனால அந்த ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல் விதிகள் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தையில் இருக்கும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 7ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுமா அல்லது 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுமா என்பதை 27ஆம் தேதி தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை செயலாளர், பள்ளி கல்வித்துறை இயக்குனர் இவர்களுடைய முன்னிலை ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டு பள்ளிகள் திறக்கும் தேதிகள் குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்று பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தலங்களுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அப்டேட்டு. வீடியோ மட்டும் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.